ஜோதிட வணக்கம். கும்பராசிக்கு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஏப்ரல் மாதம் கும்பராசிக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். நீங்கள் ஒரு பெரிய முயற்சிகள் செய்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட முயற்சியோட பலன்களை அனுபவிக்கிறது வந்து மற்றவங்க தான் அனுபவிப்பாங்க, உங்களால் அதை அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் முயற்சி செய்யக்கூடியதும் நீங்கள் எஃபர்ட் போட்டு நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை மற்றவர்களுக்காகத்தான் இருக்கும். உங்களுக்காகவோ உங்கள் நலனுக்காகவோ உங்கள் லாபத்துக்காகவோ பெரும்பாலும் அது இருக்க வாய்ப்பில்லை. ஸோ அதனால் உங்களோட முயற்சியில் கொஞ்சம் கவனம் தேவை. அந்த முயற்சி நீங்கள் மற்றவங்களுக்காக கொடுக்கீங்க அப்படின்னா அது அவங்க உங்களுக்கு அவங்க வேண்டப்பட்டவங்க நல்லவங்க அப்படின்னா அதனால் உங்கள் முயற்சியை அவங்களுக்காக கொடுக்கறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. கடன், உடல் நலம் இந்த ரெண்டு விஷயத்துலேயும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உடல் நலம், கடன் இந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது. இந்த ஏப்ரல் மாதம் மட்டும் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பப்போ சிறிய மன குழப்பங்கள் வந்து வந்து போகும். ஒரு தெளிவு இருக்காது, ஒரு பய உணர்வு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனக்குழப்பங்கள் வந்து நிரந்தரம் இல்லை, சரியாயிரும். கொஞ்சம் இரு கொஞ்சம் அது அப்பப்போ வந்து போகலாம். சில வீண் விரயங்கள் ஏற்படும். அந்த பணம் வந்து நீங்கள் எதிர்பாராத செலவுகள் வந்து வீணாக வந்து செலவாகக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். வருமானம் வந்து உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். அதாவது உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்ற வருமானம் இருக்காது. அதிலிருந்து வருமானம் வந்து குறையாதான் இருக்கும். ஆனால் உங்கள் தேவைக்கு கொஞ்சம் சரியாகவே இருக்கும். செலவை மீறிய பிரச்சனைகள் வந்து வராது. குடும்பம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெறுப்பு ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ ஒரு முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய சூழலில் இருப்பீங்க. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து மாறும். அதில் வந்து நீங்கள் ஈடுபாடாக இருக்கும்போது குடும்பத்து மீது வந்து நீங்கள் கவனம் செலுத்த முடியாத நிலை, குடும்ப குடும்பத்து மீது வெறுப்பு ஏற்படக்கூடிய நிலை, நீங்கள் ஒரு வேலை டென்ஷனில் இருப்பீங்க, வீட்டில் ஒரு பொறுப்பை செய்யக்கூடிய சூழல் வரும். ஸோ இது ரெண்டுக்கும் வந்து உங்களுக்கு ஒரு முரண்பாடுகள் வந்து வந்து போகலாம். அதனால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வெறுப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், குடும்பத்தோட சில கோ குலதெய்வ கோயில்கள் இல்லை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. குழந்தைகளால் வீண் செலவு ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளால் அந்த வீண் செலவு வர்றதுனால உங்களுக்கு ஒரு அந்த குடும்பத்தின் மீது சில வெறுப்பு ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இதனாலையும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது.
தாயாரின் உடல் நலத்தில் வந்து கவனம் தேவை. ஸோ வயதானவங்க இருந்தாங்க, அம்மாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடல்நலம் பாதிக்கப்படும். அதனால் அவங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கிறது, நல்ல உணவுகளை சாப்பிட்றது, அவங்கள சில உடற்பயிற்சி செய்கிறது, நடைப்பயிற்சி செய்கிறது, அந்த மாதிரி அவங்கள சும்மா உட்காராமல் அவங்களோட உடல் உழைப்பு கொஞ்சம் கொடுத்து இருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. ஸோ கும்பராசிக்கு பெரிய பாதிப்புகள் ஏப்ரல் மாதம் பெருசாக இல்லை. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மன குழப்பங்கள் மட்டும் அடிக்கடி வந்து போகும். அதில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்களோட ஆறாவது அறிவை நீங்கள் யூஸ் பண்ணி சிந்திச்சிங்க அப்படின்னா அந்த மன குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம்.